வணக்க மக்களே, செங்கல்பட்டு மாவட்டம் நம்ம melakottaiyur கிராமத்தில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிறப்பு கிராம சபை கூட்டம் நம்ம ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் கிட்ட கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர்.
ஊராட்சி வார்டு உறுப்பினர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இந்த கிராம சபை கூட்டத்துக்கு சுய உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் தாராளமாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் கீழ்கண்ட பொருள்களை பற்றியும் விவாதிக்கப்படுகிறது. கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரியும் மெயினாக இவங்க உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு மரியாதை செலுத்தணும் சொல்லி தான் பண்ணி இப்போ இதுவே பண்ணிக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் கொண்டு வந்தாங்க இந்த திட்டத்தை. இது இந்த இது கொண்டு வந்தாங்க. அது நம்ம ஊரில் தான் வந்தது. ஃபர்ஸ்ட் இளைஞர் சார் வந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் இந்த ஜீவோ பாஸ் பண்ணாங்க. அதனால வந்து இது இது எதுவும் சொல்றதுக்கு இல்லை. உங்களுக்கு வேற எதுனா இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம ஏற்றிக்கலாம்.
சம்பளம் ஏத்தி போறீங்களா?
அவங்க தான் பேச மேல
ஓ, சம்பளம் ஏத்தி கேக்குறாங்க.
அது வந்து அது கவர்மெண்ட் சம்பளம். நம்ம என்ன பண்றோம், எக்ஸ்ட்ரா போறது எக்ஸ்ட்ரா போறது.
எதனா அதுதான் வரும். எக்ஸ்ட்ரா இவங்க பஞ்சாயத்து
சரி சரி, ஒரு இன்சூரன்ஸ் போட்டு நான் ரோட்டில் வேலை செய்கிறேன், ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி எதனா.
இன்சூரன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்த ஆளுங்க யாருன்னா தான் சொல்லுங்க, இன்சூரன்ஸ்
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் வந்தோம்.
இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்தவங்க சொல்லுங்க, அவங்க நேமோட எழுதிக்கலாம்.
ஏன் அது அப்படிதான் போடணுமா?
அது ஜீரோ இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மேல வரவும் கிடையாது.
போனா தானே? போட்டு விடா.
ஆ, சர்வீஸ் கார்டு இல்லை, ஐடி கார்டு கூட அது முடிஞ்சு போச்சு.
தீர்மானம் எழுதிக்கிறாங்க.
என்ன
நான் வந்து தனி
நீங்க
அதாவது தனிப்பட்ட என் நாலு
வாங்க.
நான் கண்டிப்பா கொடுக்குறேன், நான் கண்டிப்பா கொடுக்குறேன். அதாவது நான்
சாப்பாடு ஆளு பிரியாணி ரெடி பண்ணிக்கிறேன். சால் ஒன்று கேட்டால் சால் போட்டுருங்க, அது போக பாருங்க. எல்லாருமே வந்து ஆளுக்கு இரநூறுபா கொடுக்கணும். பரிசு பொருள் மாதிரி அவங்க எல்லாம் வாங்கிட்டோம். நாங்கள் மாலை போட்டு மாலை போடலான்னு பார்த்தேன். ஏப்பா மாலை போடலான்னு பார்த்தேன். மாலை போட்டால் வேஸ்ட் வந்துடும். அதனால தான் போட்டு ஆளுக்கு இரநூறுபா கையில் கொடுக்குறேன். அதுதான் வேறடா.
இந்த கிராம சபை கூட்டம் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கை மனுக்களை ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கௌதமி ஆறுமுகம் கிட்ட கொடுத்திருக்காங்க. இறுதியாக ஊராட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட பணியாளர்களுக்கு தலைவர், துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பொன்னாடைகள் போர்த்தி ஊர் பொதுமக்கள் சார்பாக கௌரவிச்சாங்க. நன்றி.